Welcome to 2K Mom's Kitchen. ஆனால் இப்போ கிச்சன் கிடையாது, கார்டனில் நிற்கிறோம். ஏன்னா அழகாக ஒரு குட்டியாக ஒரு தோட்டம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதான், அதனுடைய பலன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கொத்தமல்லி சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் தலை எடுத்துருக்கிறாரு. மூணாவது இலை வர எல்லாமே அப்படியே கொத்தமல்லியோட இதுவே அவுட்புட் தெரியுது. இது அரைக்கீரை சிறுக்கீரை ரெண்டுமே போட்டிருந்தோம். எந்த விதமான உரமுமே கொடுக்கவே கிடையாது. காலையில் சாயந்தரம் தண்ணி மட்டும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. அதுக்கு ஒரு கட்டுக்கீரை கடையில் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போகலாமே. ஆனால் இது நம்ம வளர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு. வாட்டர் மெலன், அடுத்து பொட்டேட்டோ, இதுக்கு ஒரு கதை இருக்குது, அதை அப்புறமா சொல்கிறேன் அறுவடை பண்ணும்போது. இது வந்து கருவேப்பிலை, கத்திரிக்காய், சாமந்தி விற்கிற மாதிரியே இருக்குல்ல. இது வந்து தக்காளி செடி, செம்பருத்தி, ரோஜாப்பூ வாங்கிட்டு வரும்போது இருந்தது. அதுக்கடுத்து இப்போ தான் தளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோ சூப்பரான சந்தோஷமாக இருக்குது. நித்தியமல்லி செடி இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். அதுக்கடுத்து பெரண்டை, இது வந்து வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க, யூஸ்ஃபுல்லும் கூட. மருதாணி செடி, இது இன்னொரு விதமான சாமந்தி. இதில் வந்து வெண்டைக்காய் செடியும் இந்த சொடக்கு தக்காளி முடக்கத்தான் கீரை அதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து பிட்டர் கோட், என்ன பாகக்காய் செடி. இதுதான் அதோட அவுட்புட், பார்த்துக்கங்க. எனக்கு இன்னொன்று செடி வளர்க்கணுன்னு ஆசை, வைக்கிறதுக்கு இன்னும் பேக் வாங்கணும். மண்ணு தான்ப்பா சரியான பற்றாக்குறையாக இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம அதை பறித்து எடுத்துக்கணும். வளராததை விட்டுட்டு அடுத்த பேட்சுக்கு எடுத்துக்கலாம். வளர்ந்த கீரைகளை ஒண்டி ரெண்டுமே பறித்து அறுவடையை எடுத்துட்டோம். பெரிய விவசாயி மாதிரி பேசுகிறனால அறுவடையெல்லாம் எடுத்துட்டோன்ட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் பேசுகிற டோன்லேயே உங்களுக்குலாம் தெரியும். எடுத்து இன்றைக்கி கீரை தான் சமைக்கிறோம். நம்ம பறித்ததில் நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. பருப்பு போட்டு நல்லா சாம்பார் மாதிரி பருப்பு கீரை அப்படிலாம் சொல்லுவாங்க, அது மாதிரி வச்சு சாப்பிட வேண்டியது தான். கீரையை கழுவியாச்சு, பருப்பையும் கழுவியாச்சு. பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியை போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக ஊற்ற வேணாம். வச்சுட்டு வெறும் 4 விசில் தான் விட்டோம். சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதுக்கடுத்து மத்து இருந்தால் மத்தை போட்டு கடைஞ்சிக்கங்க. ஏன் அதான் அது மத்து மீன்ஸ் இந்த சட்டி, பருப்பு சட்டி நம்ம வந்து பிளெண்டர் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம்.
அதுக்கடுத்து ஒரு சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு முன்னாடியே காஞ்ச மிளகாய் போட காரணம் என்னென்னா, இது நல்லா தீஞ்சு வரும்போது அது ஒரு ஸ்மெல்லு கொடுக்கும். அப்படியே அந்த என்ன பண்ணுறோமோ அதுக்கோட வாசனை டேஸ்ட்டு சூப்பராக ஏற்றும். கடுகு சீரகம் அவனும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பருப்புலேயும் சேர்த்துருக்கோம், பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிட்றதுல பிரச்சனை ஒன்றும் கிடையாது, உடம்புக்கு நல்லது தான். கீரையை அப்படியே கடைஞ்சி அவனையும் எடுத்து உள்ளே ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரே ஒரு கொதி விட்டு அப்புறமா சாப்பிட்டோன்னு வைங்க.